السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று புனித மஸ்ஜிது நபவியிலே அஷேக் சலாஹ் அல் புதைர் அவர்களால் ஆற்றப்பட்ட புனித ஜும்ஆவின் தமிழ் மொழிபெயர்ப்பை ஜாமியா இஸ்லாமியா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்திலே தனது உயர்கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற அஷேக் மௌலவி பஷீர் அவர்கள் நமக்கு தமிழ் மொழியிலே சுருக்கமாக எடுத்து வைப்பார்கள்.
الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. இன்றைய தினம் புனித மஸ்ஜித் நபவியிலே பிரசங்கம் நிகழ்த்திய மதிப்புக்குரிய இமாம் அவர்கள் சலாஹ் அல் புதைர் அவர்கள் மிக முக்கியமான ஒரு தலைப்பிலே மிகவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நமக்கு ஒரு விடயத்தை சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா ஒரு மூமினுக்கு வழங்கியிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருள், அவனுடைய நாட்டிலே அவன் பாதுகாப்போடும் நிம்மதியோடும் வாழுகின்ற ஒரு நியமத்தாகும். அதே நேரத்தில் அவனுக்கு அந்த நாட்டிலே சோதனைகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், வெளி சக்திகளினுடைய சவால்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வது அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் செய்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருளாகும், நியாமத்தாகும். இந்த அருளுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு ஒவ்வொரு அடியானும் நன்றி செலுத்த வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்று உலகிலே இடம்பெறுகின்ற பிரச்சனைகள், குறிப்பாக நாடுகளுக்கிடையிலே இடம்பெறுகின்ற பிரச்சனைகளுக்கும் ஸ்திரத்தன்மையற்ற நிலைமைக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ந்தெழுவதும், அவர்களுக்கு எதிராக கோஷமிடுவதும், அந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக வேண்டி ஒன்றிணைவதும் தான் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் முசீபத்துகளுக்கும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற கவலைக்கிடமான நிலைமைக்கும் ஒரு அடிப்படை காரணம் என்பதை இமாம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். ஏனென்று சொன்னால், எந்த நாட்டிலே போராட்டங்களும் புரட்சிகளும் பிரச்சனைகளும் வெடிக்கின்றதோ அந்த நாட்டிலே நிச்சயமாக நிம்மதியை எதிர்பார்க்க முடியாது.
ஃபித்னா என்பது உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஃபித்னாவை யாரு தட்டி எழுப்பி விடுகிறாரோ அவன் மிகப்பெரிய ஒரு மோசடிக்காரனாகவும் ஒரு பாவியாகவும் இருக்கிறான். ஒரு நாட்டிலே மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற போதோ அந்த நாட்டிலே ஒரு வீணான ஒரு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி ஒட்டுமொத்த மக்களையும் நாட்டுக்கு எதிராக கிளர்ந்தெழச் செய்து அதன் மூலம் யாரெல்லாம் சில சுகங்களை அடைய விரும்புகின்றார்களோ அத்தகையவர்கள் மிகப்பெரிய ஒரு பாவிகளாகவும் அவர்கள் செய்வது படுமோசமான ஒரு பாவமான காரியமாகவும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு இஸ்லாமிய நாட்டை பொறுத்தவரையிலே ஒரு ஆட்சியாளன் அநியாயக்காரனாக இருந்தாலும் கூட அவன் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை, மக்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்தாமல் இருக்கக்கூடியவனாக இருந்தாலும் மனிதர்களாகிய நாங்கள் அந்த ஆட்சியாளருக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னக்கும் சதல்கவுன பஅதி அல் அஸரா, நீங்கள் எனக்கு பின்னால், என்னுடைய மரணத்துக்கு பின்னால் சில அசராக்களை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று சொன்னார்கள். எனவே அந்த தருணத்திலே ஃபதிஊஹு, அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொன்னார்கள். அல் அசரா என்று சொன்னால் என்ன? இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லுகின்ற போது, மக்களுக்கு செலுத்த வேண்டியதை கொடுக்காமல் அவர்கள் உலக விடயங்களில் தங்களுக்கென்றே சொந்தமாக்கிக் கொள்வார்கள். அப்படியான ஆட்சியாளர்கள் வருகின்ற போது அவருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அவர் சொல்லுவதை கேட்டுக்கொள்ளுங்கள், அவருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து விடாதீர்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு உபதேசமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய நம்முடைய இஸ்லாமிய உலகிலே பார்த்தால் இஸ்லாமிய நாடுகளுக்கிடையில் நாளாந்தம் பல்வேறுபட்ட போராட்டங்களும் புரட்சிகளும் ஆர்ப்பாட்டங்களும் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. இதன் விளைவாக இதன் மூலம் யார் பயனடைகிறார்கள்? இஸ்லாத்தினுடைய எதிரிகள் மிகவும் கச்சிதமான முறையில் அவர்களுடைய திட்டங்களை கட்டவிழ்த்து நம்முடைய இஸ்லாமிய நாடுகளின் இந்த பிரிவினைகளை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் முஸ்லிம்களுடைய வளங்களை இஸ்லாத்தின் எதிரிகள் சுரண்டுகிறார்கள். இஸ்லாமிய நாடுகளை ஆதிக்கத்துக்கு உட்படுத்துகின்ற ஒரு நிலைமைக்கு அவர்கள் முன்னேறுகிறார்கள். அதே போன்று இன்னொரு என்ன, இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்துக்கு எதிரான சிந்தனைகளையும் இஸ்லாத்துக்கு முரணான கருத்துக்களையும் இஸ்லாமிய நாடுகளிலே திணிப்பதற்கும் அதை போதிப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இந்த போராட்டங்களையும் புரட்சிகளையும் இஸ்லாமிய எதிரிகள் பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான ஒரு போதனை, ஆட்சியாளர்களுக்கு எதிராக குறிப்பாக இஸ்லாமிய ஆட்சி இடம்பெறுகின்ற போது அந்த ஆட்சியாளனுக்கு எதிராக அந்த சமூகம் கிளர்ந்தெழுவது, ஆட்சியை கவிழ்ப்பதற்காக முயற்சிப்பது நிச்சயமாக அந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்தலுக்குள்ளாக்கிவிடும். அந்த நாட்டினுடைய ஒரு சந்தோஷமான நிலைமையை, பாதுகாப்பான தன்மையை இழக்கச் செய்துவிடும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹதீஸினூடாக நமக்கு கூறியிருப்பதை நம்மால் விளங்க முடிகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான இன்றைய முஸ்லிம் நாடுகளுக்கிடையிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த அசாதாரணமான நிகழ்வு ஒரு கவலைக்கிடமான ஒரு அம்சமாக இருக்கின்றது. இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த போதனையை நம்முடைய சமூகம் ஏற்றுக்கொள்ள தவறிவிட்டது. எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு ஆட்சியாளருக்கு எதிராக களமிறங்குகின்ற கைங்கரியத்தில் யாருமே ஈடுபட்டு விடக்கூடாது. அப்படியான ஒரு நிகழ்ச்சியில், அப்படியான ஒரு நிலையில் யாராவது பங்கெடுப்பாராக இருந்தால் அவர் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக செய்கின்ற ஒரு துரோகமாக, மோசடியாக அது கருதப்படும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று குறிப்பாக முஸ்லிம் உலகிலே இஸ்லாமிய நாடுகளிலே திட்டமிடப்பட்டு அஹ்லு சுன்னாக்களுக்கு எதிராக ஒரு பெரும் புரட்சி இன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இஸ்லாத்துக்கு உள்ளே இருக்கின்ற இஸ்லாத்தின் எதிரிகளாலும் இஸ்லாம் அல்லாத ஏனைய எதிரிகளாலும் அஹ்லு சுன்னாக்களுக்கு எதிராக அவர்களுடைய வணக்க ஸ்தலங்களை உடைப்பதும், அவர்களுடைய பிரச்சாரங்களை முடக்குவதும், அவர்களுடைய ஏனைய பொருளாதார ஸ்தலங்களை உடைப்பதும், இப்படி என்று பல்வேறுபட்ட வன்கொடுமைகளை இஸ்லாத்தினுடைய எதிரிகள் அஹ்லு சுன்னாக்களுக்கு எதிராக, சுன்னிகளுக்கு எதிராக இன்றைய முஸ்லிம் உலகிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இதனுடைய உள்ளார்ந்த நோக்கம் இது திட்டமிடப்பட்ட ஒரு பயங்கரவாத நடவடிக்கையாகும். இதனால் தான் இமாம் அவர்கள் இந்த விடயத்தை மிகவும் காரசாரமாக சொன்னார்கள். அதாவது சுன்னிகளை, ஒட்டுமொத்த சுன்னிகளை மையப்படுத்தி அவர்களுடைய பள்ளிவாயல்கள், பாடசாலைகள், வியாபார ஸ்தலங்கள், இன்னொரு விடயங்களை அப்படியே உடைப்பதும், அவற்றுக்கு எதிராக பாதிப்புகளை ஏற்படுத்துவதும், அவர்களை கொலை செய்வதும் இது திட்டமிடப்பட்டு அஹ்லு சுன்னாக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட படுகின்ற ஒரு பயங்கரவாத நடவடிக்கை என்பதை அவருடைய ஹுத்பாவிலே அழுத்தமாக சொன்னார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நேரத்திலே நாம் இன்னும் ஒரு விடயத்தையும் அவதானிக்க வேண்டும். மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம், இன்றைய நம்முடைய முஸ்லிம் சமூகத்துக்கிடையே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு தேவையற்ற அனாவசியமான பிரிவுகளும், முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே அனாவசியமாக உருவாகி இருக்கின்ற இயக்கங்களும், இது இன்று நம்முடைய முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒற்றுமையை பிரிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. மக்களுக்கு மத்தியிலே இடைவெளிகளும் பிரிவுகளும் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒவ்வொரு சாராரும் தங்களுக்கென்று ஒரு இயக்கத்தையும் பிரிவையும் கொள்கையும் அடையாளப்படுத்தி நாங்கள் தான் சரியிலே இருக்கிறோம், சரியான கொள்கைவாதிகள் என்று சொல்லி ஏனைய முஸ்லிம்களை ஒரு குற்ற கண் கொண்டு பார்ப்பது, கடினமாக அவர்களோடு நடந்து கொள்வது, அவர்களுடன் அவனை ஒரு முஸ்லிம் சகோதரனாக ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணிப்பது இருக்கின்றது. இது இன்று நம்முடைய முஸ்லிம் சமூகத்திலே பிரிவினை ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயமாகும். இஸ்லாமிய சமூகம் ஒற்றுமைக்கு ஓமானமாக திகழ வேண்டிய சமூகம். நாம் ஒவ்வொருவரும் சகோதரர்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதால் நாம் எல்லாம் சகோதரத்துவத்தை சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். எனவே அப்படியான ஒரு சமூகத்துக்கு மத்தியிலே இன்று இப்படியான இயக்கங்களும் கொள்கைகளும் கோத்திரவாதங்களும் உருவாகிவிட்டதால் நாம் மற்ற ஒரு முஸ்லிம் சகோதரனை எதிரியாக பார்க்கின்ற ஒரு நிலைமை இன்றைய சமூகத்தில் உருவாகி இருக்கின்றது. இது இந்த சமூகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல. அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் நமக்கு போதித்ததெல்லாம் எப்பொழுது நாம் ஒற்றுமையை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அம்சத்தை தான் இந்த மார்க்கம் நமக்கு போதிக்கின்றது. அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய நம்முடைய இந்த முஸ்லிம் சமூகத்திலே குறிப்பாக மார்க்க ரீதியாக ஏற்படுகின்ற கருத்து முரண்பாடுகள், ஃபிக்ஹுடைய மசாலாக்களில் ஏற்படுகின்ற கருத்து முரண்பாடுகள் நம்முடைய சமூகத்திலே பிரிவினைக்கு வழிவகுக்க கூடாது. மார்க்கத்திலே ஃபிக்ஹ் சம்பந்தமான சில மசாலாக்கள் இருக்கின்றன. அதிலே சில போது சில மசாலாக்களில் ஒரு ஏகமனதான கருத்தை சொல்ல முடியாது. சஹாபாக்களுடைய காலத்திலே இருந்து அந்த மசாலாக்கள் கருத்து முரண்பாட்டுக்குரிய சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக இருந்து வந்திருக்கின்றது. எனவே அந்த அப்படியான ஃபிக்ஹுடைய மசாலாக்களை வைத்து நம்முடைய சமூகம் பிரிவுண்டு செல்வது, நமக்குள்ளே பிளவுகள் ஏற்படுவது, ஒருவரை இன்னும் ஒருவர் எதிரியாக பார்ப்பது, இப்படி பிரிவினைகளாக கட்சிகளாக இயக்கங்களாக பிரிவது இருக்கின்றதே, இது மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு வழிமுறை கிடையாது. என்று சொன்னால் சஹாபாக்களுக்கு இடையிலே கூட ஃபிக்ஹுடைய மசாலாக்களில் சர்ச்சைகள் வந்திருக்கின்றன. ஆனால் அது அவர்கள் இன்னும் ஒருவரை எதிரியாக பார்ப்பதற்கோ தமக்கு மத்தியில் பிரிவினையை உருவாகுவதற்கோ அது வழிவகுக்கவில்லை. மாற்றமாக அவர் தன்னுடைய சகோதரனை ஒரு சகோதரனாகவே பார்த்தான். குறிப்பாக இஜ்திஹாதுடைய மசாலாக்கள் என்று சில அம்சங்கள் இருக்கின்றன. குர்ஆனும் சுன்னாவும் திட்ட தெளிவாக ஒரு விடயத்திலே நமக்கு ஒரு முடிவை சொல்லவில்லை என்றால் அது இஜ்திஹாதுக்குரிய ஒரு அம்சமாக இருக்கும். அப்படியான ஒரு அம்சங்களில் அவரவர் எதனை சரியாக முடிவாக காண்கிறாரோ அது அவருக்குரியது. எனவே மாற்று கருத்திலே இருக்கின்றவர் அடுத்தவரை வழிகேடென்றோ அவர் பித்அத்வாதி என்றோ அவர் ஃபாசிக்கென்றோ தீர்ப்பளிப்பதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது சகோதரர்களே. இது இன்றைய நம்முடைய முஸ்லிம் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு மோசமான நோயாக இருக்கின்றது. இதனால் சமூகத்திலே அநியாயமாக வேற்றுமைகளும் அனாவசியமான கருத்து முரண்பாடுகளும் சர்ச்சைகளும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
அதே நேரத்தில் மிக முக்கியமான விடயம், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய வேத வாக்கையும் நபியினுடைய சுன்னாவையும் அவன் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதோ அல் குர்ஆன் அஸ் சுன்னா ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லித் தருகின்றதோ அதற்கு அவன் கட்டுப்பட வேண்டும். அது அவனுடைய மதுஹபுக்கு முரணாக இருக்கலாம், தன்னுடைய ஷேகுடைய கருத்துக்கு முரணாக இருக்கலாம், தான் நேசிக்கின்ற ஒரு ஆலிமுடைய கருத்துக்கு கூட அந்த குர்ஆன் சுன்னாவுடைய கருத்து முரணாக இருக்கலாம். இந்த நேரத்திலே மதுஹபை கட்டிப்பிடிப்பது கிடையாது, ஆலிமுக்கு கட்டுப்படுவது கிடையாது. அல்லாஹ்வும் தூதரும் எதை சொல்கிறார்களோ அதற்கு கட்டுப்பட வேண்டும் சகோதரர்களே. இது கூட இந்த மிக முக்கியமான விடயம். தாசுப் என்று சொல்கின்ற பிடிவாதம், ஒரு மதுஹபின் மீது இருக்கின்ற கண்மூடித்தனமான பற்று, ஒரு ஆலிமின் மீது இருக்கின்ற கண்மூடித்தனமான பற்று, ஆசை, அல்லாஹ்வுடைய வேத வாக்கையும் நபியினுடைய சுன்னாவையும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு தடையாக அமையுமாக இருந்தால் அதுவும் கூட இந்த சமூகத்திலே பிரிவினை ஏற்படுவதற்கு ஒரு வழியாக அமைந்து விடுகின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய சமூகத்திலே இப்படியான அல் இஹ்திலாஃப் ஃபில் ஃபுரூஇல் ஃபிக்ஹியா, ஃபிக்ஹுடைய மசாயில்களிலே சர்ச்சைகள் ஏற்படுவது ஒரு இயல்பான விடயம். ஆனால் அந்த சர்ச்சை மக்களுக்கு மத்தியில் வேற்றுமையை உருவாக்குவதற்கும் பிரிவினைகளை உருவாக்குவதற்கும் அது காரணமாக அமைந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லுகிறான், வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். நீங்கள் முரண்படாதீர்கள், சர்ச்சைப்பட்டுக் கொள்ளாதீர்கள். அப்படி நீங்கள் வீணாக உங்களுக்குள்ளே முரண்பட்டு சர்ச்சைப்படுவீர்களாக இருந்தால் நீங்கள் தோல்வி அடைந்து விடுவீர்கள். வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். உங்களுடைய ஒற்றுமை, உங்களுடைய அந்த நேசம் கொள்கின்ற தன்மை அப்படியே இல்லாமல் போய்விடும். எனவே அநியாயமாக முரண்பட்டு சர்ச்சைப்பட்டு உங்களுடைய நீங்கள் தோல்வி அடைந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான ஃபிக்ஹுடைய மசாலாக்களிலே குறிப்பாக இஜ்திஹாதுடைய மசாயில்களாக இருந்தால் அதிலே எந்த ஒரு சாராரும் அல்லது எந்த ஒரு நபரும் மாற்று கருத்தில் இருக்கின்றவரை விதத்வாதி என்றோ வழிகேடு என்றோ ஃபாசிக் என்றோ தீர்ப்பளிப்பதற்கு இந்த மார்க்கம் எந்த வகையில் நமக்கு அனுமதி அளிக்கவில்லை என்ற ஒரு அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிக முக்கிய, இதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். இது புகாரியிலே இடம்பெறுகின்றது. மன் ஸல்லா ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லதனா வஅகல தபீஹதனா ஃபதாலிகல் முஸ்லிம் அல்லதி லஹு திம்மத்துல்லாஹி வ திம்மத்து ரசூலி. யாரொருவன் எங்களுடைய தொழுகையை தொழுகிறானோ, நாங்கள் தொழுகின்ற தொழுகையை தொழுகிறானோ, எங்களுடைய கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறானோ, நாங்கள் அறுக்கின்ற எங்களுடைய அறுக்கின்ற அந்த பிராணிகளை சாப்பிடுகிறானோ, அவன் முஸ்லிம். அவனுக்கு அல்லாஹ்வுடைய பொறுப்பு, அவனுடைய தூதருடைய பொறுப்பும் இருக்கின்றது. எனவே கலிமாவை ஏற்று எங்களோடு முஸ்லிமாக இருக்கிறான், நாங்கள் தொழுகின்ற அதே கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறான், நாங்கள் அறுக்கின்ற பிராணியை சாப்பிடுகிறான். அப்படியான ஒரு சகோதரனை பார்த்து ஒரு அற்ப இந்த ஃபிக்ஹுடைய மசாயில்களிலே, குறிப்பாக ஜித்தியாதுடைய மசாயில்களிலே அவன் என்னுடைய கருத்திலே வரவில்லை அல்லது எனக்கு மாற்றமாக இருக்கிறான் என்பதற்காக அவனை நாங்கள் வழிகேடென்றோ அல்லது ஃபாசிக் என்றோ அல்லது பித்அத்வாதி என்றோ தீர்ப்பு கொடுப்பது இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தந்த வழிமுறை கிடையாது. அன்புக்குரியவர்களே, இப்படியான நடைமுறைகள் தான் இன்று சமூகத்திலே வீணான முரண்பாடுகளும் வெடிப்புகளும் பிளப்பு பிளவுகளும் அதே போன்று வேற்றுமைகளும் உருவாகுவதற்கு வழியமைக்கின்றன. இவற்றை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விடயம், ஒரு மனிதன், குறிப்பாக ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய வாழ்க்கையில் இஸ்லாமிய அகீதாவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அகீதா சரியான முறையில் இல்லை இல்லை என்றால் ஒருவனுடைய வாழ்க்கையில் அவன் சரியான ஒரு முஸ்லிமாக வாழ முடியாது. எனவே அகீதா என்பது நம்பிக்கை கோட்பாடு, அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த கொள்கையை நம்முடைய வாழ்க்கையில் எல்லா கட்டங்களில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அகீதா சரியாக அமையாத விடத்தில் தான் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற ஷிர்கான காரியங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்த பித்அத்தான காரியங்களை செய்வதற்கு அவன் துணிந்து விடுகிறான். எனவே அகீதாவை நாங்கள் சரியான முறையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலே மாசுபடாமல், களங்கம் கற்பிக்கப்படாமல், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற அம்சங்கள் அதிலே சேர்ந்து விடாமல் தூய்மையான அகீதாவை பின்பற்றி வாழுகின்ற முஸ்லிம்களாக நாம் இருக்க வேண்டும். இதனால் பார்க்கிறோம், இன்று எத்தனையோ நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் இந்த இஸ்லாமிய அகீதா சரியான முறையில் புரிந்து கொள்ளப்படாததன் காரணத்தினால் பகிரங்கமாக அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற எத்தனையோ வணக்கங்களை செய்கிறார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு நேர்ச்சி வைப்பது, அவர்களுடைய அல்லாஹ் அல்லாமல் ஏனைய படைப்பினங்களுடைய கபர்களுக்கு சென்று உதவி தேடுவது, மரணித்தவர்களிடத்திலே உதவி தேடுவது, இப்படியான அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய வணக்கங்கள் கிரிகைகளை ஏனைய அடியார்களுக்கு செலுத்தி அல்லாஹ்வுக்கு பகிரங்கமாக இணை வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய அநியாயத்தை இந்த சமூகத்திலே பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய அகீதா மிக முக்கியமான ஒரு அம்சம். அதிலே அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை மிக தெளிவாக இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றவர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற போது அருமை சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் உமிழ்நீரை பரக்கத்துக்காக பெற்றுக்கொண்டார்கள் என்று சஹீஹான ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? அல்லாஹ்வுடைய தூதரின் உமிழ்நீரை அருமை சஹாபாக்கள் பரக்கத்துக்காக பெற்றுக்கொண்டார்கள் தானே என்ற விடயத்தை ஆதாரமாக கொண்டு இன்று அவுலியாக்களிடத்திலும் நேசர்களிடத்திலும் சென்று அவர்களுடைய உமிழ்நீரையும் அவர்களை கட்டி தழுவுவதும் அவர்களிடத்திலே பரக்கத்தை தேடுகின்ற ஒரு நடவடிக்கையை பார்க்கிறோம். கேட்டால் அல்லாஹ்வுடைய தூதரை அருமை சஹாபாக்கள் பரக்கத்தாக எடுத்துக்கொண்டார்கள் தானே என்று ஆதாரமாக காட்டுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது மிக பிழையான ஒரு ஆதாரமாகும். இப்படியான ஒரு கியாஸ், இது ஒரு கியாசுன் ஃபாசித். இது இரண்டையும் நாங்கள் எந்த அளவிலும் ஒப்புமை காண முடியாது. என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருல் பஷர், மனிதர்களுக்கெல்லாம் சிறந்த மனிதர், இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மாமனிதர் அல்லாஹ்வுடைய தூதர்.
அவருக்குரிய ஒரு சட்டத்தை, அல்லாஹ் அவருக்கு வழங்கிய ஒரு சிறப்பம்சத்தை உலகத்தில் இருக்கின்ற எவ்வளவு பெரிய ஒரு வழியாக இருக்கலாம், அவர் எவ்வளவு பெரிய ஒரு வழியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த அந்த வல்லமையை, அந்த சிறப்பம்சத்தை ஒரு அவுலியாவுக்கு நாம் கொடுப்போமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு இணை வைத்தலாக இருக்கின்றது. அப்படி செய்யக்கூடாது. அதே நேரத்தில் திக்ருகள் என்ற போர்வையிலே திக்ருகள் செய்கின்ற போது ஆடுவதும் பாடுவதும் அசைவதும் இப்படி மார்க்கம் காட்டித் தராத சில மோசமான சில திக்ருகளை இன்றைய முஸ்லிம் சமூகத்தில் இடம்பெறுவதை பார்க்கிறோம். இது கூட மார்க்கம் காட்டித் தருகின்ற இபாதத்துகள் கிடையாது. குறிப்பாக நாம் பார்க்கிறோம், சூஃபியாக்களிடத்திலே வணக்கம் என்று வருகின்ற போது அவர்கள் முழுமையாக தங்களையே மறந்து அவர்கள் அப்படியே அந்த இபாதத்துகளில் தங்களையே மறந்து ஆடுவதும் பாடுவதும் தங்களுடைய உடம்புகளை அப்படியே அசைத்து மார்க்கம் சொல்லித்தராத முறையில் அவை திக்ருகள் என்று நினைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த திக்ருகள் கிடையாது. இதற்கு அல் குர்ஆனிலோ அல் சுன்னாவிலோ எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இப்படியான மார்க்கம் காட்டித்தராத வணக்கங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒரு விடயம், இன்றைய சமூக வலைத்தளங்கள், இன்று எல்லோருடைய கைகளிலும் இருக்கின்ற இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகின்ற இந்த வாய்ப்புகள் அல்லாஹ் தந்திருக்கின்ற மிகப்பெரிய அருளாகும். இதனை இன்றைய இஸ்லாத்தினுடைய எதிரிகள் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நம்முடைய முஸ்லிம்களை திசை திருப்பதற்காக வேண்டி அவர்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கையிலே பல்வேறுபட்ட வீடியோ கிளிப்புகளை உடனே அனுப்புகிறார்கள். எனவே அவற்றை பார்த்து நாம் உடனே ஏமாந்து விடக்கூடாது. இந்த சமூக வலைத்தளங்களில் பல விடயங்கள் என்ன செய்வார்கள், அதனை ஒரு உண்மையை மிகைப்படுத்தி ஒரு விடயத்தை உரிய முறையில் சொல்லாமல் பொய்யை உண்மையாக்கி உண்மையை பொய்யாக்கி இப்படி பல்வேறுபட்ட வீடியோக்களை ஷேர் பண்ணுகிறார்கள். ஒன்றுமே அறியாத ஒரு மனிதன் அதை பார்த்து விட்டு உடனே நம்புகிறான், ஏமாந்து விடுகிறான். அன்புக்குரியவர்களே, இப்படி இந்த சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்படுகின்ற இந்த இந்த வீடியோ கிளிப்புகளை பார்த்தோ அல்லது இந்த ஆடியோ வாய்ஸ்களை கேட்டோ நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது. இவைகளுடைய உண்மை தன்மையை பேணப்பட வேண்டும், ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இன்று இருக்கின்ற குறிப்பாக இஸ்லாமிய ஊடகவியலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கடமையும் தார்மீக பொறுப்பும் இருக்கின்றது. இஸ்லாமிய ஊடகவியலாளர்கள், இலாமியுடன் இவர்கள் தீனுக்காக வேண்டி குரல் கொடுக்க வேண்டும், மார்க்கத்துக்காக வேண்டி குரல் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய பேனாமுனைகள் இந்த சத்திய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக எழுதப்பட வேண்டும். அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய உரைகள் இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்கான உரைகளாக அமைய வேண்டும். அப்படி இல்லாமல் உலகத்தினுடைய அற்ப சுகங்களுக்காக வேண்டி உண்மையை பொய்யாக மாற்றி மார்க்கத்தை அற்ப விலைக்கு விற்கின்ற ஊடகங்களாக இருக்கக்கூடாது. எனவே ஊடகவியலாளருடைய மிக முக்கியமான பொறுப்பு மார்க்கத்தை பாதுகாப்புகின்ற ஒரு நிலையிலே, ஒரு கடமையிலே அவர்கள் களமிறங்க வேண்டும். அதே நேரத்தில் குறிப்பாக இந்த நாட்டை சார்ந்த ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டுக்காக வேண்டி குரல் கொடுக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய வளங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும் எதிரிகள் இந்த நாட்டை சூறையாடாமல் இருப்பதற்கும் அவர்கள் தங்களுடைய ஊடக வளத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் இமாம் அவர்கள் தன்னுடைய உரையிலே நமக்கு தெளிவாக கூறினார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று நம்முடைய முஸ்லிம் உலகில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மோசமான நிலைக்கு மிக பிரதானமான காரணம் நம்முடைய முஸ்லிம் சமூகத்துக்குள்ளேயே ஒற்றுமை சரியான முறையில் பேணப்படவில்லை. அற்ப விடயங்களுக்காக வேண்டி கருத்து முரண்பட்டு அந்த கருத்து முரண்பாடு நம்முடைய சமூகத்தில் பிளவுகளை, வெடிப்புகளை உருவாக்கி நாம் சின்ன பின்னமாகி சிதறண்டு போயிருக்கிறோம். இதனை இந்த மார்க்கம் விரும்பவில்லை. எனவே இதிலிருந்து விடுபட வேண்டும். அதே போன்று மார்க்கத்தை தெளிவான குர்ஆன் சுன்னாவினூடாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இஸ்லாமிய அகீதாவுக்கு மிக முக்கியத்துவத்தை, கூடுதலான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். வணக்கம் என்று வருகின்ற போது அல்லாஹ்வும் தூதரும் காட்டி தந்த முறைப்படி அந்த வணக்கத்தை செய்வதற்கு நாம் முயல வேண்டும். அல்லாஹ்வும் தூதரும் சொல்லுகின்ற அந்த கட்டளை நம்முடைய மதுஹபுக்கோ நம்முடைய ஷேகுடைய கருத்துக்கோ மாற்றமாக இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து விட்டு குர்ஆன் சுன்னாவை நாம் பின்பற்ற வேண்டும், அதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான முக்கியமான விடயங்களை இமாம் அவர்கள் தன்னுடைய உரையிலே தெளிவுபடுத்தினார்கள். அதே போன்று இப்பொழுது யெமனிலே அலப்பே நகரிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மிக மோசமான அந்த யுத்தத்திலே நம்முடைய எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்கள் அல்லாஹ்வையும் தூதரையும் ஏற்று இந்த சுன்னாவுக்காக குரல் கொடுக்கின்ற எத்தனையோ மக்கள் அப்படியே மடிந்து கொண்டிருக்கிறார்கள். உயிர்கள் அப்படியே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த சகோதரர்களுக்காக வேண்டி குறிப்பாகவும் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கின்ற நம்முடைய முஸ்லிம் நாடுகளுக்கு பொதுவாகவும் இமாம் அவர்கள் தன்னுடைய துவாவை கேட்டுக்கொண்டார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே சொல்லப்பட்ட விடயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்று நடப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.